ஏ என்ன என்ன சண்டியத்தனம் பண்றியா? சண்டியத்தனம் பண்றியாங்க முத்து வந்தா பயந்து போயிரும் நினைப்பா.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியும் தெரியும், என்னை பத்தி தெரியும், உன் உன் சிஷ்ய பிள்ளை தங்கராசை பத்தி தெரியும், உன் சிஷ்ய பிள்ளை வீரமணியை பத்தி.
என்ன
இந்த வயசுல நீ எத்தனை பப்பனை உருவாக்கி இருக்கீங்க?
அது இருக்கு, அது பெருமைக்கு பரவாயில்ல.
யானே
அடியால குட்டி வந்திருக்கேன். ஏய் என்ன
யாரு நீ வந்தது பார்த்தா அடியால வர கூட்டி வந்திருக்கியாக்க.
நல்லா தெரிஞ்சுக்க.
பிள்ளைய பார்த்தாலும் பயம் வந்துருச்சு. ஆஹா, யார் வந்து அந்த பிள்ளைய நொறுக்கலாம் அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு.
இந்த முத்துவேலுடைய ஒரு முகத்தையும் பார்த்திருக்க.
அது ஆட நீ எத்தனை திருமுகத்தை பார்த்தாலும் சத்தியப்பிரியாட்ட ஒரு செண்டோடி நடக்கா தெரியுமில?
ஆத்தா உன்னை நான் எப்பயுமே தாய் குலமாவே மதிப்பேன்.
நானும் தானே என்னக்கு ஆணுக்கு முறை கொடுக்குறேன், ஜானுக்கு முறை கொடுத்து பேசுற சத்தியப்பிரியா.
நீங்க ஆணுக்கு மதிப்பு கொடுக்குறே கொடுக்கலையோ, முதல் சாணுக்கு மதிப்பு கொடு.
சரி, என்ன தானே சொல்ற?
முடிச்சான் வயிற்றுக்கு.
அதுக்காக தானே இந்த பாடு போடுற, அதுக்கு தானே இந்த பாடு போடுற, அதுக்கு தானே வந்திருக்க.
ஆமா ஆமாங்க ஆமா.
நீ என்னத்துக்கு வந்த? நீ எதுக்கு வந்திருக்க?
ஒன்னத்து ஒன்னத்துக்கு நான் வரல,
இல்லன்னே நீ எதுக்கு வந்திருக்கீங்க, என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
நான் ஆடி பாடி வியாபாரம் விற்க வந்திருக்கேன்.
ஓ, நீ வியாபாரியா?
ஆமா ஆமா.
ஓ வியாபாரியா? நீங்க வியாபாரம் பாப்பீங்க
ஓ வியாபாரம் இல்ல, ஒரே வியாபாரம் தான்.
இல்லன்னே நீங்க வியாபாரம் பாப்பீங்களான்னு கேட்டேன். என்ன வியாபாரம் பாப்பீங்க?
ஆமா ஆமா. நம்ம வெள்ளப்பை
வெள்ளப்பூண்டு வியாபாரம் சொல்லுங்க.
ரசப்பூடு வெள்ளப்பூண்டு வியாபாரம்.
அப்படி சொல்லி என் தாய்மார்களை எவ்வளவு அமைதியா உட்கார்ந்து எவ்வளவு மங்களகரமா பாக்குறாங்க.
ஆமா, நம்ம தாய்மார்கள் மாதிரி எங்கேயும் முடியுமா?
முன்னால யார் இருக்கா? முன்னால யார் இருக்கா?
தெய்வம் கருப்பணம் ஆத்தாருக்கு குதிரை.
கருப்பன் இருக்கா? கருப்பனுக்கு பக்கத்துல யார் இருக்கா? குதிரை. ரெண்டு பேரும் பாக்குறாங்கல்ல, உன் மேல அப்புறம் ஏறிட மாட்டாங்களா? இப்படி நீ பேசுனீங்கன்னா ஏன் ஒரு பொம்பளை பிள்ளை முன்னாடி இப்படி எல்லாம் பேசலாமா ஐயா?
இப்ப என்ன முடிக்கிறீங்களே, என் சிசியனை ஜெயிச்சிட்டு பாரு.
ஆமா சரி.
ஆமா, நீ என் சிசியனை ஜெயிச்சிட்டாக்க அப்புறம் பாத்துக்கிறத.
ஆ ஆ
அடே சிசியா,
இவர் யாரு?
இவன் என் சிசியன்
இழந்த பழம், இழந்த பழம், இது செக்காச்ச வந்த பழம், இது தேனாத்த இனிக்கு பழம்,
ஆடி பாடி கூட்டிட்டு வந்திருக்கான்.
செக்க செவத்த பழம் இது தேனாட்டம் இனிக்கும் பழம்,
இது எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏலக்கில பிறந்த பழம், இங்க எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கு தான் அந்த பழம் பாத்தியா?
இங்க எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எனக்கு சின்ன பழத்துல இம்மா பரிசு சைசியா?
கைகாரகமா
நீங்க நினைச்சு பாருங்க பாக்கியமா, இன்னும் பாருங்க, இன்னும் பாருங்க, இன்னும் விட்டு
அடி கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே, அடி கம்மா,
அடி கடலை கொள்ள ஓரத்திலே
அது வேண்டாம். அடி கம்மாக்கார ஓரத்திலே கிணத்தா உன்னை கண்டுக்கவா போறதில்லை என்னத்தா.
அடிக்கம்மா ஓரத்திலே கணத்தா இதுல கண்டுக்காம போறியடி என்னத்தா வருமா?
அட கம்மாக்கார ஓரத்தில்ல கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா?
அடி கம்மக்கார கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறீங்க நீ என்னத்தா?
சும்மா
வரா அப்படி போடுறா, அப்படி அடங்கு போடுறா, ஓட்டுறா. அப்படி
போற போற புடி பயல, புத்தி கட்ட மடப்பயல,
போற போற போடி போயலே, புத்தி கெட்ட மட பயலே.
என்ன கேட்ட சின்ன பயல, நீ என்னென்னமோ பேசுக. உனக்கு எனக்கு சண்டை இங்க உடைய போது மந்த.
ஆனா உனக்கு எனக்கு சண்டை போடைய போகுது மண்டை. அப்படி போட போட போடி பையலே, புத்தி கெட்ட மட பயலே.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரை ஏறுதே,
ஏ கொஞ்ச கப்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூடு, ஆனா கிடைச்சதெல்லாம் நெல்லு சோறு.
நாங்கள் கேட்டதெல்லாம் கேப்ப கூடு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூடு.
ஏ என்ன மச்சான் மச்சான் மச்சான், ஏ என்ன மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், ஊருக்குள்ள நம்மளே ஏசுறாங்க,
சின்ன மச்சான் செவத்த மச்சான் செவம்மா என்ன புள்ள அடி சொல்லு புள்ள சொல்லு புள்ள, அட ஒன்னா ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
நம்மள
நல்லா இருக்கு.
ஆ?
சூப்பரு.
என்ன அது?
ஆடுமா?
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
நம்மால் பாடியா விடாதயா.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு, நீ எந்த போடு போட்டாலும்
நீ எந்த போடு போட்டாலும்
சத்யபிரியா உன்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
மோடுதன தன்னானி
உங்க தனனா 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 தனானே.
அடிதன தன்னானி. அகட்டியா? ஏய் ஏய் கிழிஞ்சிரும்.